விஜயன் சினிமாஸ்லேருந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதாவது நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய blockbuster Coolie last show running in your Vijayan Cinemas அப்படின்னு. அதாவது பிளாக் பஸ்டர் அப்படின்னு அவங்க வந்து கூலி திரைப்படத்தை குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ வந்து நிறைய புதுப்படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. குறிப்பாக சிவகார்த்திகேயனோட மதராசி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகிருக்கு. பாலாவோட காந்தி கண்ணாடி அப்படிங்கிற படமும் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ சிங்கிள் ஸ்க்ரீன் தியேட்டர் ஒரு சில தியேட்டர்களில் கூலி படத்தை வந்து மாற்றிருக்காங்க. ஏன்னா கூலி படம் ரிலீஸ் ஆகி இது நாலாவது வாரத்தில் ரன் ஆகிட்டு இருந்தது தான். இப்போ வந்து சிங்கிள் ஸ்க்ரீன்லலாம் பெரும்பாலும் சிவகார்த்திகேயன் படத்தை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. முதல் 4 நாட்கள்லேயே கூலி திரைப்படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வசூலை குவிச்சிருச்சு அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அதாவது இந்த தியேட்டர்காரங்களுக்கு இத்தனை நாள் கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் பக்கமாக ஓடினதில் அது ஒரு பிளாக் பஸ்டர் அப்படிங்கிற அளவுக்கு தியேட்டர்காரங்க சொல்கிறாங்க. எங்கள் தியேட்டரில் கூலி திரைப்படம் வந்து ஒரு ஃபேண்டாஸ்டிக்காக ரன் ஆகிருக்கு, இதற்காக உதவிய ஆடியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கூடவே லோகேஷ், அனிருத், சன் பிக்சர்ஸையும் டேக் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் விட comment செக்ஷனில் இன்னொரு நபர் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு, உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைத்ததா ப்ரோ அப்படின்னு. அதற்கு அவங்க வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க 100% அப்படின்னு சொல்லி. தலைவர் படம் அப்படின்னாலே அது எல்லாருக்குமே பெனிஃபிட்டான படமாக தான் அமையும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. கூலி திரைப்படமே எல்லாருக்குமே ஒரு லாபம் கிடைத்த ஒரு படமாக தான் இருக்குது. அது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்காக இருக்கட்டும் அல்லது தயாரிப்பாளருக்காக இருக்கட்டும் தியேட்டர்காரங்களுக்காக இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய லாபம் கிடைத்த படமாக தான் கூலி திரைப்படம் அமைஞ்சிருக்கு. கூலி படம் ஃப்ளாப்புன்னு சொல்கிறவனுங்க, கூலி படத்தால் நஷ்டம்னு சொல்கிறவனுங்கெல்லாம் ஒரு வித மனநோயாளிகள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த படத்தை வாங்கி தியேட்டரில் வெளியிட்ட தியேட்டர்காரங்களே லாபம்னு சொன்னால் கூட இவனுங்க இல்லை இல்லை அந்த படத்தால் நஷ்டம்தான் அப்படின்னு சொல்கிறானுங்க. தயாரிப்பாளரே 4 நாளில் 404 கோடின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ வரையும் படம் 600 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல்லாம் வெளியாகிட்டு இருந்தது. பட் அஃபிஷியலாக சன் பிக்சர்ஸ் அனௌன்ஸ் பண்ணலை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படியே இந்த படம் ஒரு 500 கோடியே வசூல் பண்ணியிருந்தாலும் அதில் என்ன இவனுங்களுக்கு நஷ்டமாயிருச்சுன்னு இவனுங்க பேசுகிறானுங்கன்னு நமக்கு சுத்தமாக புரியலை. வன்மத்தை கக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இவனுங்க வந்து கக்கிட்டு இருக்கானுங்க சோசியல் மீடியாக்களில். மற்றபடி கூலி திரைப்படம் வந்து எல்லாருக்குமே ஒரு பிரம்மாண்டமான லாபம் கிடைத்த ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படமாக தான் அமைஞ்சிருக்கு.